ஒருவேளை உங்களுடைய சகோதரி திருமணம் ஆகாமல் பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக மாறுவது உங்களுக்கு சம்மதமா, அல்லது ஈக்குவல் ரைட்ஸ் இன் இஸ்லாம் என்ற முறைப்படி இரண்டாவது மனைவியாக இருந்து சமமான உரிமையை பெறுவது உங்களுக்கு சம்மதமா? எது சம்மதமாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இப்படியான ஒரு சூழல் ஒரு வேளை வாய்த்தால் உங்களுக்கு எது சம்மதமாக இருக்கும்? பப்ளிக் ப்ராப்பர்ட்டி என்பது கேவலமானது, மரியாதை குறைவானது, தரக்குறைவானது. ஆனால் இஸ்லாத்தில் இரண்டாவது மனைவி என்பது மரியாதை மிகுந்தது, கண்ணியம் மிகுந்தது, சமமான உரிமையை தரக்கூடியது. இதுதான் இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய மிக தெளிவான விளக்கமும் வாய்ப்புமாக இருக்கிறது. அதற்காக நிச்சயமாக ஒரு ஆண் நான்கு திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இங்கு பெண்ணை திருமணம் செய்வது இரண்டாவதாக என்பது அவளை கண்ணியப்படுத்துவதற்கான கண்ணியப்படுத்துவதற்கு தானே தவிர அவளை தரக்குறைவாக நடத்துவதற்கு, கேவலப்படுத்துவதற்கு அல்ல. நிச்சயமாக ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பாதுகாக்க விரும்பினால் அதை ஏற்றுக்கொள்வாள். ஆனால் ஒரு சராசரியான பெண்ணால் தன்னுடைய கணவரை எதன் பொருட்டும் யாருக்காகவும் பகிர்ந்து கொடுக்க முடியாது, செய்ய மாட்டாள். அது இயல்பானது, மனித இயல்பு அதுதான். ஆனால் அவள் ஒரு சிறந்த முஸ்லீம் பெண்மணியாக இருக்கிற பட்சத்தில் எனக்கு இது சிறிய இழப்பு, என்னுடைய கணவரை நான் பகிர்ந்து கொடுப்பது என்பது ஒரு சிறிய இழப்பு தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். என்னுடைய சிறிய இழப்பின் வழியாக என்னுடைய சகோதரி ஒருத்தி பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக மாறாமல் பாதுகாக்கப்படுவாள் என்றால் அதற்காக இந்த சிறிய இழப்பை நான் தாங்கிக் கொள்கிறேன், நீங்கள் அவளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று ஒப்புக்கொள்வாள். அவள் ஒரு சிறந்த முஸ்லீம் பெண்மணியாக இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கி ஆகணும் முதல் மனைவி கிட்டங்கிறது ஃபர்ல் கிடையாது. அது ரெக் அது வந்து ப்ரிஃபரபிள், அவ்வளவுதான். ஆனால் கண்டிப்பாக தெரியப்படுத்தணுங்கிறது சட்டம். ஏன்னா அப்போ தான் நீதமாக நடக்க முடியும்.